வணக்கம். அம்மாவின் பல்சுவை கதைகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது இந்த பதிவை உங்களுக்கு ஒரு முக்கியமாக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். தெரிஞ்சவங்க, இந்த குழந்தைங்க அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அம்மாவை பார்த்து, நீங்கள் தெய்வத்தை நேராக பார்த்துருக்கீங்களா, நாங்கள்லாம் தெய்வத்தை நிறையா பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய கதைகள்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னே கேட்டாங்க. அதுக்காகத்தான் நான் இதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது யுகங்கள் 4: கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கிருதயுகத்தில் மக்கள் எல்லாருமே நல்லவங்களாக இருந்தாங்க. அறநெறி பாதையில் வாழ்ந்தாங்க. நல்ல ஒழுக்கத்தோட பாசத்தோட நல்லா உழைச்சி வாழ்ந்தாங்க. நீதியாக வாழ்ந்திருக்காங்க. அந்த அறநெறி பாதையில் வாழ்ந்ததுனால தெய்வங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக வந்திருக்காங்க. அதாவது ஒருத்தங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, வேண்டிக்கிட்டால் தெய்வம் நேராக வந்து அவங்களுக்கு உதவி இருக்காங்க. விலங்குகள் பறவைகள் கஷ்டப்படும் போது கூட தெய்வங்கள் நேரடியாக வந்து அவங்கள காப்பாற்றிருக்காங்க. நிறைய இப்போ தவம் செய்கிற முனிவர்கள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. நேரடியாக காட்சி கொடுத்து முனிவர்களுக்கு பல வரங்களை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கிருதயுகம் தான் சிறந்த பொற்காலம்னு சொல்லலாம் நம்ம. அடுத்தது திரேதாயுகம். இந்த திரேதாயுகத்தில் எப்படின்னு கேட்டால் முக்காவாசி பேர் நல்லவங்களா, மக்கள் முக்காவாசி பேர் நல்லவங்களா இருந்திருக்காங்க. ஒரு கால் பகுதி தீயவர்களாக கெட்டவங்களாக மாறிட்டாங்க. அப்போ என்ன செய்யறது, தெய்வங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தீயவர்களை திருத்துவோம். முக்காவாசி பேர் நல்லவங்களாக இருந்திருக்காங்க. இந்த கால் பகுதியை, அதாவது ஒரு கொஞ்சம் பேர் தானே இவங்க தீயவர்களாக இருக்காங்க, அவங்கள காப்பாற்றுவோம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்ட்டு கடவுள் என்ன பண்ணியிருக்காங்க, பூமியில் பிறந்து வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. எப்படியெல்லாம் வாழணும், நீதியாக வாழணும், அறநெறி பாதையில் வாழணும், ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி தெய்வங்கள் என்ன செஞ்சுருக்காங்க, பூமியில் பிறந்து வாழ்ந்து காமிச்சிருக்காங்க மக்களுக்காக. அதுக்கு நம்ம ராமாயணத்தை சொல்லலாம். ஸ்ரீராமர் என்ன செஞ்சார், பூமியில் பிறந்து வாழ்ந்து மக்களுக்கு நல்வழி காட்டியிருக்கிறார். அதுதான் திரேதாயுகம். அடுத்தது துவாபர யுகம். துவாபர யுகத்தில் எப்படின்னு கேட்டால் சரிபாதி மக்கள் நல்லவங்களாகவும் சரிபாதி மக்கள் தீயவர்களாக ஆயிட்டாங்க. அப்போ போட்டிகள் பொறாமைகள் வந்துருச்சு. என்னுடைய நிலம் இது என்னுடைய நிலம், அந்த பகுதி என்னுடைய நிலம் அப்படின்றதெல்லாம் வந்துருச்சு. அரசர்கள் தோன்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அரசர்கள் ஆட்சி வந்துருச்சு. அப்போ மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அரசர்களை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அரசர்கள் என்ன நினச்சாங்கன்னா, அதில் எவ்வளவோ மன்னர்கள் ரொம்ப நல்லவங்களாகவும் கடவுள் பக்தி மிக்கவங்களாகவும் ஒழுக்கமானவங்களாகவும் இருந்திருக்காங்க. மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. மாற ஆரம்பித்ததுனால அரசர்கள் என்ன பண்ணிட்டாங்க, தெய்வத்தை நேராக பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க அரசர்கள்? நிறைய கோயில்களை எழுப்புனாங்க. அதாவது பணத்துக்காக ஆசைப்படுறது, இந்த இடம் என்னோட இடம், இந்த பூமி எனக்குள்ளது அப்படின்லாம் சொல்லி பணத்துக்காகலாம் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் மாற ஆரம்பித்த உடனே அரசர்களும் முனிவர்களும் என்ன செஞ்சாங்க? மக்களுக்கு நல்வழிப்படுத்தணுன்றதுக்காக நிறைய கோயில்களை கட்டினாங்க, மக்களை திருத்திருக்காங்க. அப்போ தான் கிருஷ்ண அவதாரம், அதாவது மகாபாரதம் ஏற்பட்டுச்சு. அந்த மகாபாரதத்தில் அரசர்கள் எப்படி வாழணும், சொந்த பந்தங்கள் எப்படி இருக்கணும், போட்டி பொறாமை, இதெல்லாம் நம்ம மகாபாரதத்தில் நம்ம பார்த்தோம். என்ன செஞ்சிட்டாரு கிருஷ்ணர்? இப்போ நடக்கிறது துவாபர யுகம், இனி வரும் காலம் கலிகாலம். அப்போ அடுத்த யுகத்தில் மக்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, நல்லவங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு என்ன செஞ்சிட்டாரு? துவாபர யுகத்திலேயே என்ன செஞ்சிட்டாரு? மகாபாரதத்தில் குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு கீதா உபச்சாரம் செய்கிறார். அந்த கீதா உபச்சாரத்தில் மக்கள் எப்படி நடந்துக்கிடணும் அப்படின்றத விவரம் பூரா சொல்லி கொடுத்துறாரு. அதுதான் நமக்கு பகவத்கீதை. அந்த பகவத்கீதை தான் நமக்கு ஒரு புண்ணிய புஸ்தகமாக நமக்கு கிடச்சிருக்கு. அது ஒரு அரிய புஸ்தகம். அதில் கிருஷ்ணர் நமக்கு மக்களுக்கு தேவையான எல்லா வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கலியுகம்னு ஒன்று வந்துச்சு. இப்போ கலியுகம் நடக்குது. இந்த கலியுகத்தில் கொஞ்சம் பேர் தான் நல்லவங்க இருக்காங்க, நிறையா பேர் தீயவர்களாக இருக்காங்க. தீயவர்கள் அதிகமாகவும் நல்லவர்களும் கொஞ்சமாக தான் இருக்காங்க. அந்த நல்லவர்களும் வெளியே வர பயப்படுறாங்க. யாரும் நம்ம வெளியில் போனால் யாரும் நமக்கு தீயவங்களால் ஆபத்து வருமோன்ற பயந்து ஒளிஞ்சிருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ கலியுகத்தில் நடக்குது. அதனால் தெய்வங்கள் என்ன செய்யுது? அந்த நல்லவங்களையும் நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களையும் யார் மூலமாவது தான் காப்பாற்றுறாங்க. இதுக்கு நிறைய நம்ம உதாரணங்கள் சொல்லலாம். செய்தித்தாளில் படிச்சிருக்கலாம், இல்லை மற்றபடி அவங்கவுங்களுக்கு அனுபவம் இருக்கும். ஆனால் எனக்கே ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு. நான் என்னுடைய மூணாவது குழந்தை, நான் கர்ப்பமாக இருந்தேன். நிற மாதம் குழந்தை குறுக்க கிடக்குது, பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ரொம்ப மனவேதனையோடு எங்கள் குடும்பத்தினர் எல்லாரும், என்னுடைய கணவர், நாங்கள், எங்கள் எல்லா சொந்தக்காரங்களும் என்னைய பார்க்க வந்துட்டாங்க. என்னைய சுற்றி சொந்தக்காரங்க. நான் ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டத்தில் நான் படுத்திருக்கேன். அப்போ ரொம்ப வேதனை. குழந்தை பிறக்கிறது தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். அப்போது எங்கள் வீட்டுக்காரரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து அழுதுகிட்டே எனக்கு நெத்தியில் வச்சு விட்றாங்க. நான் பயப்படுறேன், நான் இறந்து போயிடுவேனா, சொந்தக்காரங்கெல்லாம் என்னைய சுற்றி நிற்கிறாங்க, நான் வந்து இறந்து போயிட்டா பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நம்ம யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலாமா, பயப்படாத, உனக்கு சுகப்பிரசவம் ஆயிரும், மீனாட்சி அம்மா இருக்காங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட குங்குமத்தை எடுத்து தான் நெத்தியில் வச்சுட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க குடும்பத்தினர். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, மொத நாள் ராத்திரி அப்படியே மீனாட்சி அம்மா மாதிரியே அழகாக ஒரு சின்ன ஒரு ஒரு மருத்துவர், அவங்கள இப்போ நினச்சாலும் எனக்கு அந்த அம்மாவே வந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மருத்துவர் அம்மா, உனக்கு நானும் ஒரு ஊசி போடுறேன்ப்பா, அந்த மருந்து ஊசியிலேயே உனக்கு காலையிலக்குள்ளே சுகப்பிரசவம் ஆயிரும், அப்படி இல்லைன்னா நம்ம அறுவை சிகிச்சை தான் பண்ணணும், இருந்தாலும் நீ தைரியமாக இரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன்ட்டு ஒரு ஊசியை போட்டு போயிட்டாங்க. ராத்திரியில் போட்டு போகிறாங்க. வெளியில் எங்கேயும் நடக்காத, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ, பக்கத்தில் சொந்தக்காரங்க அம்மா யாராச்சும் வீட்டுக்காரங்க பக்கத்தில் இருக்கும்படியாக பத்திரமா இருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்படியே சாட்சாத் அந்த மீனாட்சி அம்மாவே வந்து எனக்கு வைத்தியம் பார்த்தது மாதிரியே இருந்துச்சு. அதிகாலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஆபத்துன்னு ஒரு கட்டத்தை தாண்டி நான் சுகப்பிரசவமாக ஒரு பெண் குழந்தைய நான் பெற்றெடுத்தேன். இன்றைக்கி அந்த மீனாட்சி அம்மா புண்ணியத்தில் அந்த பொண்ணு நல்லா ஆயுசோட நல்லா இருக்குது. இது எப்படின்னு கேட்டால் கலியுகம். இந்த கலியுகத்தில் தெய்வங்கள் நேராக வரமாட்டாங்க. யார் மூலமாவது நமக்கு ஒரு ஆபத்தான நேரத்தில் மனசார நம்ம கடவுளை வேண்டுனா யார் மூலமாவது நமக்கு அந்த உதவி கிடைக்கும். நிறையா பேர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, நீங்கள் அம்மா நீங்கள் கடவுளை பற்றிலாம் கதை சொல்கிறீங்க, தெய்வத்தை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் நேராக கடவுளை பார்த்துருக்கீங்களா? நான் பார்க்கலையம்மா அப்படின்னே சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. அதனால இந்த பதிவு சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலேயே எனக்கு நிறைய இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. மனக்கலக்கமாக ஒரு ஆபத்தான நான் கட்டத்தில் இருக்கும் போதெல்லாம் நான் தெய்வத்தை தான் வணங்கியிருக்கேன், அந்த தெய்வம் தான் எனக்கு உதவி செஞ்சுருக்கு. அதனால இந்த கலியுகத்தில் நம்ம மனசு கலங்கக்கூடாது. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், ஆனால் நம்ம கலங்கக்கூடாது. மனசை தைரியமாக வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு நமக்கு பிடிச்ச, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் பிடிக்கும், அந்த தெய்வத்தை மனசார நம்ம நம்பிக்கையோடு நம்ம வேண்டி, நான் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்கன்னு நம்ம தெய்வத்திட்ட முறையிட்டா கண்டிப்பாக தெய்வம் நமக்கு நேராக வந்து நமக்கு உதவி செய்வாங்க. இந்த பதிவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது உண்மையிலேயே நடந்தது, என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் யாரும் கலங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மனசார தெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ணாலே நம்ம கஷ்டமெல்லாம் நீங்கிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.